வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு மிக ஆழமான ஒரு முக்கியமான புத்தகத்துக்குள்ள போக போறோம். ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜோட போதனைகள் அடங்கிய ப்ரையர் டு கான்ஷியஸ்னஸ். இது 1980-81 காலகட்டத்துல அவர் பேசின உரையாடல்களோட தொகுப்பு. ஜீன் டன் அப்படிங்கிறவங்க தொகுத்திருக்காங்க. மகாராஜோட அணுகுமுறை பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ரொம்ப நேரடி, சில சமயம் கொஞ்சம் கடினமா கூட தோணலாம் நமக்கு. நம்மளோட உண்மையான இயல்பு என்ன, இந்த நான் நாம நினைக்கிறோமே அது உண்மையா, இந்த மாதிரி ரொம்ப அடிப்படையான கேள்விகளை அவர் கேட்கிறார். இந்த புத்தகம் முழுக்க பாத்தீங்கன்னா நாம யாருங்கிற நம்ம ஆழமான நம்பிக்கைகளையே அவர் கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை, அதோட முக்கியமான பார்வைகளை கொஞ்சம் விரிவா அலசலான் இருக்கோம். நீங்க யாருன்னு நீங்களே கேட்டுக்க தயாரா? வாங்க பார்க்கலாம்.
நிச்சயமா. மகாராஜாவோட வழி ஒரு ரொம்ப தனித்துவமானது. அவர் பெரிய சாஸ்திரங்கள், மேற்கோள்கள் இது எல்லாம் அதிகமா நம்புறதில்ல. உங்க சொந்த அனுபவம் இருக்க அந்த நான் இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு, அதையே ஆராய சொல்றார். முன்னுரையில ஜீன்டன் கூட சொல்லுவாங்க, அவர் ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் மாதிரி. தேவையில்லாத கருத்துக்கள், நம்பிக்கைகள், நாமளா உருவாக்கிக்கிட்ட அடையாளங்கள் இது எல்லாத்தையும் அப்படியே வெட்டி எரிஞ்சிட்டு எது உண்மையோ அதை மட்டும் காட்டுறார். முக்கியமா இந்த நான்கிற தனிநபர் என்ன இருக்கே, அதை ஒரு போலி அடையாளம், ஒரு சியூடோ என்டிட்டின்னு சொல்றார். அதை உடைக்கிறது தான் அவரோட முக்கிய நோக்கமா இருந்துச்சு. அவர் பேசுறத கேட்டா சில சமயம் நமக்கு அதிர்ச்சியா கூட இருக்கலாம். ஏன்னா அது நம்ம அகங்காரத்தை நேரடியா தாக்குது.
ஐ ஆம் அல்லது உணர்வு, கான்ஷியஸ்னஸ் பத்தி தான் இந்த புத்தகம் முழுக்க பேசுது இல்லையா? அதுதான் மைய கருத்து மாதிரி தெரியுது. அது எங்கிருந்து வருது? அதுதான் நாமா? இந்த உணர்வு ரொம்ப அடிப்படையா என்னோட ஆதாரமா தோணுதே பொதுவா.
ஆமா, அதுதான் ஆரம்ப புள்ளி. மகாராஜா என்ன சொல்றாருன்னா, இந்த நான் இருக்கிறேன் அல்லது இருப்புணர்வு, இந்த பீயிங்னஸ்ங்கிறது உடம்போட சேர்ந்து தான் உருவாகுது. இது நாம சாப்பிட்ற சாப்பாட்டோட சத்து, அதோட ரொம்ப சூக்ஷ்மமான கூர்னு சொல்லலாம். அந்த subtle essence of the food body, பஞ்சபூதங்களோட ஒரு விளைவு. ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த உணர்வு தனிப்பட்ட ஆளுக்கு சொந்தமானது இல்ல. அது பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிற ஒண்ணு. ஆனா பிரச்சனை எங்க வருதுன்னா, அது தன்னை இந்த குறிப்பிட்ட உடலோட அடையாளப்படுத்திக் கொள்ளுது. நான் இந்த உடம்பு, நான் இந்த மனசுன்னு நினைக்க ஆரம்பிக்குது. அதனாலதான் நான் ஒரு தனி நபர்ங்கிற எண்ணம் நமக்குள்ள ரொம்ப ஆழமா பலமா வேரூன்றி இருக்கு.
ஓ, அப்படியா? அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு நிரந்தரம் இல்லைன்னு சொல்றீங்களா? அது எப்படி சாத்தியம்?
மிகச் சரியா கேட்டீங்க. அது நிரந்தரமே இல்ல.
அப்போ ஏப்ரல் 15 1980 உரையாடல்ல இத ஒரு விதை மரம்னு ஒப்பிடுறாரே.
ஆமா, அது காலத்துக்கு உட்பட்டது, டைம் பவுண்ட். இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வும் இருக்கும். உடல் போனதும் இந்த உணர்வும், இந்த இருக்கிறேன் என்ற அந்த பீயிங்னஸ், அறியும் தன்மை, நோயிங்னஸ், இதுவும் மறைஞ்சிடும். இது அனுபவ உலகத்தோட சம்பந்தப்பட்டது.
ஏப்ரல் 15 1980 உரையாடல்ல அவர் சொல்ற மாதிரி விதை செடியாகுது, மரமாகுது, அப்புறம் மறைஞ்சிடுது. ஆனா அது உண்மையா மறையல, அதோட மூல நிலைக்கு திரும்புதுன்னு சொல்றார். அந்த மூலம்தான் பரபிரம்மம். ஜூலை 1ஆம் தேதி 1980 உரையாடல்ல இன்னும் தெளிவா சொல்றார். உணர்வுங்கிறது ஒரு தற்காலிகமான நிலை, அது வந்துட்டு போகும் அப்படின்னு. இது ஒரு படத்துல காட்சிகள் வர மாதிரி தோன்றி மறையக்கூடிய ஒண்ணுதான்.
இது கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. நம்மளோட இருப்பே தற்காலிகன்னா அப்போ எது நிரந்தரம்? இந்த புத்தகத்தோட தலைப்பே உணர்வுக்கு முன், ப்ரையர் டு கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த உணர்வு வர்றதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? அது என்ன நிலை?
அதுதான் மிக முக்கியமான கேள்வி. அந்த உணர்வுக்கு முந்தைய நிலைதான் நம்மளோட உண்மையான நிலை, நம்மளோட மூலம், சோர்ஸ். மகாராஜ் அத பரபிரம்மம் அல்லது முழுமையானது, அப்சல்யூட் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே கிடையாது. அது காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்டது. அதுக்கு எந்த குணங்களும் இல்ல, வடிவங்களும் இல்ல. நீங்க, நான், இந்த உலகம்னு நாம எதை சொல்றோமோ அது எதுவுமே இல்லாத ஒரு நிலை அது. இந்த நான் இருக்கிறேன் உணர்வு தோன்றுவதற்கு முன்னாடியும் அது மறைஞ்சதுக்கு அப்புறமும் இருக்கக்கூடிய ஒரே நிலை அதுதான். டிசம்பர் 23 1980 உரையாடல்ல ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க. பிறப்பதற்கு முன்னால் இந்த நான் இருக்கிறேன் உணர்வு உங்களுக்கு இருந்ததான்னு. அந்த உணர்வு இல்லாத அந்த நிலைதான் முழுமையானது.
சரி, இந்த முழுமையான நிலைய நாம உணர முடியுமா? அத அனுபவிக்க முடியுமா? நீங்க சொல்றத பார்த்தா அது ரொம்ப சூக்ஷ்மமா, வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட மாதிரி இருக்கு.
இது ஒரு, எப்படி சொல்றது, கொஞ்சம் தந்திரமான கேள்விதான். மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, அது ஒரு பொருளை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறோமோ அப்படி அறிய முடியாது, ஒரு அனுபவமா உணரவும் முடியாது. ஏன்னா அறிபவன், அறியப்படும் பொருள், அறிவு, இந்த மூணும் உணர்வோட சேர்ந்து வர்றது. அந்த முழுமையான நிலையில இந்த இரட்டைத்தன்மை, இந்த டியூவாலிட்டி கிடையாது. அதுவே எல்லாத்துக்கும் ஆதாரம். அது அறிப்பொருளோ அறியும் தன்மையோ இல்ல, அதுக்கும் அப்பாற்பட்டது. டிசம்பர் 7 1980 உரையாடல தெளிவா சொல்றாரு, முழுமையானதை அனுபவிக்க முடியாது, ஏன்னா அது அறியப்படும் பொருள் அல்லன்னு. ஒரு வெட்டவெளி ஸ்பேஸ் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்களேன். அதுக்கு உருவமோ குணமோ இல்ல, ஆனா எல்லாத்துக்கும் இடம் கொடுக்குது. அது மாதிரி தான் இந்த முழுமையான நிலையும். நவம்பர் 7 1980ல கூட பரபிரம்மத்துக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லைன்னா, ஆனா இந்த உணர்வுக்கு ஆரம்பமும் முடிவும் உண்டுன்னு இந்த வித்தியாசத்தை நல்லா தெளிவுபடுத்துறார்.
ஓகே ஓகே, புரியுது. அப்போ நம்மளோட உண்மையான இயல்பு அந்த முழுமையான நிலை. ஆனா நடைமுறையில நாம ஏன் துன்பப்படுறோம்? சந்தோஷமா இல்லாம பயத்தோட கவலையோட இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நம்ம மகாராஜ் சொல்றாரு, ஏப்ரல் 4 1980 உரையாடல்ல இத பத்தி பேசுறாரு.
ஆமா, இதுக்கு முக்கிய காரணம் நாம நம்மள அந்த தற்காலிகமான நான் இருக்கிறேன் உணர்வோடையும் இந்த உடல் மன அமைப்போடையும் முழுசா அடையாளப்படுத்திக்கிறது தான்.
ஏப்ரல் 4, 1980 உரையாடல்ல அவர் சுட்டி காட்டுற மாதிரி நாம கேள்விகள் எல்லாம் இந்த உடல்ங்கிற நிலையிலிருந்து கேக்குறோம். ஆனா இந்த உடல் வரத்துக்கு முன்னாடி நாம என்னவா இருந்தோம்னு யோசிக்கிறது இல்ல.
ஆமா, you are asking from the body level அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
அதேதான். இந்த தவறான அடையாளம் தான் நான்கிற தனித்த அகங்காரத்தை, ஈகோவை உருவாக்குது. மகாராஜ் இதைத்தான் போலி அடையாளம், சீடோ என்டிட்டின்னு சொன்னார். ஏன்னா அதுக்கு நிரந்தரமான இருப்பு கிடையாது. இந்த அடையாளப்படுத்தல் தான் எல்லா விதமான துன்பங்களுக்கும் பயங்களுக்கும், குறிப்பா மரண பயத்துக்கும் மூல காரணம். ஏன்னா உடல் தான் நானுன்னு நம்ம நினைக்கும் போது, உடல் அழியும் போது நானும் அழிஞ்சிருவேன்னு பயம் வருது இல்லையா?
ஆமா ஆமா.
ஜூலை 1, 1980ல அவர் சொல்றார், எப்போ நீங்க இந்த உணர்வோட உண்மையான தன்மையை புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ மரண பயம் போயிடும்னு.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ இந்த தவறான அடையாளத்திலிருந்து விடுபட்டு நம்ம உண்மையான நிலையை அடைய வழி என்ன? இதுக்கு ஏதாவது பயிற்சி முறைகள் இல்ல எப்படி இதை அணுகிறதுன்னு மகாராஜ் ஏதாவது சொல்றாரா?
மகாராஜ் வந்து குறிப்பிட்ட தியான முறைகளையோ சடங்குகளையோ பெருசா பரிந்துரைக்கல. ஆனா ஒரு தெளிவான வழியை காட்டுறார். முதல் படி என்னன்னா, இந்த நான் இருக்கிறேன் உணர்வை நல்லா கவனிக்கணும். அதோட தன்மையை புரிஞ்சுக்கணும். அது எங்கிருந்து வருது, எப்படி செயல்படுதுன்னு ஆராயணும். ரெண்டாவது, அந்த உணர்விலேயே நிலைத்திருக்கணும். அபைட் இன் தி ஐ ஆம்னு சொல்வார். அதாவது வேற எண்ணங்களுக்கோ உலக விஷயங்களுக்கோ முக்கியத்துவம் கொடுக்காம அந்த அடிப்படை இருக்கிறேன் உணர்விலேயே கவனமா இருக்கணும். அதோட செயல்பாடுகளை ஒரு சாட்சியா நின்னு எந்தவித பற்றும் இல்லாம கவனிக்கணும். மூணாவது, அப்படி கவனிக்கும் போது அந்த உணர்வு எங்கிருந்து தோன்றுதுங்கிற அதோட மூலத்தை, அதாவது அந்த முழுமையான நிலையை, அப்சல்யூட்டை நம்ம உணர முடியும். செப்டம்பர் 11, 1980ல சொல்றார், குரு மேல நம்பிக்கை வச்சு அந்த நான் இருக்கிறேங்கிறத உறுதியை புடிச்சுக்குங்கன்னு. இது மனரீதியான புரிதல் மட்டும் இல்ல, நேரடி அனுபவமா மாறணும்.
நீங்க குரு பத்தி சொன்னீங்க. மகாராஜ் குருவோட பங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாரா? ஏப்ரல் 4, 1980 உரையாடல்ல குருவோட வார்த்தைகள் பத்தி பேசுறாரே.
ஆமா, நிச்சயமா. குருவோட வழிகாட்டுதலை ரொம்ப முக்கியமானதா கருதுறாரு. ஏப்ரல் 4, 1980ல அவர் என்ன சொல்றாருன்னா, குருவோட வார்த்தைகள் மேல நீங்க எவ்வளவு தீவிரமான நம்பிக்கை வச்சிருக்கீங்கிறது தான் முக்கியம்.
The intensity of the faith. ஆமா.
ஆமா. குரு என்ன பண்றாருன்னா, நம்மளோட உண்மையான இயல்பு இதுதான்னு சுட்டி காட்டுறார். நம்மளோட அறியாமையை நீக்க உதவுறார். ஏப்ரல் 8, 1980ல கயிற பாம்புன்னு நினைக்கிற உதாரணத்தை சொல்றாரு பாருங்க. அது மாதிரி நாம அறியாமையால இந்த உலகத்தையும் உடல் மனசையும் உண்மைன்னு நினைக்கிறோம். குரு அந்த மாயையை விளக்கி உண்மை எதுன்னு புரிய வைக்கிறார். அந்த உரையாடல்ல முதல்ல உன்னை அறி, செல்ஃப், அப்புறம் உலகத்தை பத்தி விசாரிக்கலாம்னு சொல்றார். ஆகஸ்ட் 8, 1980ல இன்னும் ஒரு படி மேல போய் உண்மையான குரு என்பவர் சத்குரு, அதாவது உங்களுடைய உண்மையான இயல்பு தான் உண்மையான குருன்னு சொல்றார்.
ஓஹோ, அப்படியா?
சரி, அப்போ கொஞ்சம் தெளிவுக்காக கேக்குறேன். மகாராஜோட போதனைகளின்படி இந்த நான் இருக்கிறேன் உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ் வேற, அந்த முழுமையான நிலை அப்சல்யூட் வேற. இது கரெக்டா?
ஆமா.
அதே மாதிரி உடல் மனம் வேற, நாம வேற. இந்த வேறுபாடுகளை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? இதுதான் புரிஞ்சுக்க வேண்டிய மையமான விஷயமா?
ஆமா, இது மிக மிக முக்கியமான வேறுபாடு. இதை சரியா புரிஞ்சுக்கிட்டா மகாராஜ் சொல்றதோட அடிப்படை நமக்கு பிடிபடும். மறுபடியும் சொல்றேன், உணர்வு நான் இருக்கிறேன், கான்ஷியஸ்னஸ், பீயிங்னஸ், இது தோன்றி மறையக்கூடியது, காலத்துக்கு உட்பட்டது. இதுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கு, ஒரு முடிவு இருக்கு. இது பஞ்சபூதங்களோட நாம சாப்பிடுற உணவோட சாரத்தோட விளைவு. ஆனா முழுமையான நிலை, அப்சல்யூட் பரபிரம்மன், இது நிரந்தரமானது, காலமற்றது, பிறப்பு இறப்பு இல்லாதது. அது எதனாலையும் பாதிக்கப்படாதது. அதுதான் நம்மளோட உண்மையான அடிப்படையான இருப்பு. அதே போல இந்த உடல் மனம் இது ஒரு கருவி மாதிரி, இந்த உணர்வு வெளிப்படுறதுக்கான ஒரு சாதனம். ஆனா நாம அது இல்ல. நாம அந்த உணர்வையும் உடல் மன செயல்பாடுகளையும் கவனிக்கிற சாட்சி, விட்னஸ். நாம பார்க்கப்படுற பொருள் விட்னஸ்டு கிடையாது. ஜூலை 23 1980ல சொல்றார், மனதை அறிபவன் சாட்சி மட்டுமேன்னு. ஆகஸ்ட் 1 1980ல இன்னும் ஆழமா, நீ உணர்வு அல்ல, நீ அந்த அறிவு அல்ல, சத்குருவே உன் உண்மையான இயல்புன்னு சொல்றார். இந்த வேறுபாட்டை உணர்றது தான் விடுதலைக்கான பாதை.
அப்போ ஞானி, ஜனானி அப்படிங்கிறவரோட நிலை என்ன? யார் ஞானி? அவரோட அனுபவம் எப்படி இருக்கும்? மே 4 1980ல இத பத்தி விளக்குறாரே.
ஞானிங்கிறவர் இந்த வேறுபாட்டை முழுசா உணர்ந்தவர். அவர் தன்னை அந்த தற்காலிகமான நான் இருக்கிறேன் உணர்வோடையோ உடல் மனசோடையோ அடையாளப்படுத்திக்க மாட்டார். அவர் தன்னோட உண்மையான இயல்பான அந்த முழுமையான நிலையில அப்சல்யூட்ல நிலைச்சிருப்பார். மே 4 1980 உரையாடல்ல சொல்ற மாதிரி ஞானியோட நிலைங்கிறது மிக உயர்ந்த நிலை. அது இந்த இருப்புணர்வை, பீயிங்னஸ கூட தாண்டினது.
Transcended the beingness.
ஆமா, அவர் உணர்வுக்கு சாட்சியா இருந்தாலும் அவர் அந்த உணர்வு இல்ல. நவம்பர் 23 1980ல ஒரு மொழிபெயர்ப்பாளர் விளக்குற மாதிரி ஞானி உணர்வை கடந்தும் முழுமையா இருக்க முடியுது. ஏன்னா உடல் இன்னும் இருக்கிறதால அது சாத்தியமாகுது. ஞானிக்கு இந்த உலகம் ஒரு கனவு மாதிரி தோன்றும். அதுல நடக்கிற நல்லது கெட்டது எதுலயும் அவர் பங்கு கொள்ள மாட்டார். அவர் வெறும் சாட்சியா இருப்பார். ஆகஸ்ட் 8 1980ல இத சொல்றாரு. அவர் அந்த அமைதியான ஆழ்ந்த நிலையில இருப்பார்.
இது எல்லாமே கேட்க ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இது எல்லாமே கருத்துக்கள், கான்செப்ட்ஸ் தானே. நாம இப்ப பேசிட்டு இருக்கிறதும் கருத்துக்கள் தானே. கடைசியா இந்த கருத்துக்களையும் தாண்டி போகணும்னு மகாராஜ் சொல்றதா சொன்னீங்க. அது எப்படி சாத்தியம்? அதுதான் கடைசி படியா?
மிகச் சரியான கேள்வி. இதுதான் மகாராஜோட போதனைகள்ல ரொம்ப நுட்பமான ஆனா மிக முக்கியமான அம்சம். அவர் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நாம புரிஞ்சுக்கிறதுக்காக பயன்படுத்துற எல்லா கருத்துக்களையும் எல்லா கோட்பாடுகளையும், ஏன் இந்த நான் இருக்கிறேங்கிற அடிப்படை கருத்தும் கூட இறுதியில தாண்டி போகணும்.
உண்மையான ஞானம்ங்கிறது வார்த்தைகளுக்கோ மனதோட எண்ணங்களுக்கோ அப்பாற்பட்டது. ஜூலை 1, 1980ல சொன்ன மாதிரி உணர்வே ஒரு தற்காலிக நிலைதான். டிசம்பர் 13, 1980ல எல்லா கருத்துக்களையும் தாண்டி போங்க, பேரற்றது, நேம்லெஸ் தான் என்னோட உண்மையான நிலைன்னு சொல்றார். அக்டோபர் 1, 1980ல நீங்க எதை அறிஞ்சுக்கிறீங்களோ அது நீங்க இல்ல, நீங்க தான் அதை அறிபவர்னு சொல்லி கருத்துக்கள்ல சிக்கிக்க வேண்டாம்னு எச்சரிக்கிறார். இது எப்படி சாத்தியம்னா, அந்த நான் இருக்கிறேன் உணர்விலேயே ஆழமா நிலைக்கும் போது அது தானாகவே அதோட மூலத்துல கரைஞ்சிடும். அப்போ கருத்துக்களும் இல்லாம போயிடும். அது ஒரு நேரடி அனுபவம், அது ஒரு அறிவார்ந்த புரிதல் இல்ல.
ஆஹா, இந்த புத்தகம் முழுக்க நாம பயணிச்சதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நாம நினைக்கிற மாதிரி நாம இந்த உடல் இல்ல, இந்த மனசு இல்ல, ஏன் இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு கூட நம்மளோட உண்மையான அடையாளம் இல்ல. நாம அதுக்கும் அப்பாற்பட்ட, காலமற்ற, எல்லையற்ற, நிரந்தரமான அந்த முழுமையான பரம்பொருள், அப்சல்யூட். அப்படிதானே? இத உள்வாங்கிக்கவே கொஞ்சம் நேரமாகும் போல இருக்கே.
ஆமா, நீங்க சரியா தொகுத்து சொன்னீங்க. மகாராஜோட போதனைகள் நம்மளோட அஸ்திவாரத்தையே அசைச்சு பார்க்குது. அவர் சொல்ற மாதிரி இது வெறும் புத்திக்கு வேலை கொடுக்கிற ஒரு பயிற்சி இல்ல. இது நீங்க யாருங்கிற நேரடியான விசாரணை, டைரக்ட் இன்கொயரி. அதனால தான் அவர் திரும்ப திரும்ப நீங்க நான் இருக்கிறேன்னு உணரும்போது அந்த உணர்வோட மூளை எதுன்னு உங்களையே கேட்டுக்க சொல்றார். இந்த புத்தகம் முழுக்க வாசகர் அந்த மூலத்துக்கே திருப்பி அனுப்புறார். நாம இப்ப பேசுனது அந்த பயணத்தோட ஒரு ஆரம்பம் தான் சொல்ல போனா.
நிச்சயமா. இந்த உரையாடல் உங்களுக்குள்ள சில புதிய சிந்தனைகளை தூண்டியிருக்கும். ஒருவேளை நிறைய கேள்விகளையும் எழுப்பியிருக்கலாம். அது நல்லதுதான். மகாராஜ் சொல்ற மாதிரி யாரோ சொன்னாங்கன்னு நம்பாம குருவோட வார்த்தைய வழிகாட்டியா எடுத்துக்கிட்டு உங்க சொந்த அனுபவத்துல, உங்க சொந்த விசாரணையில உண்மைய தேடுங்க.
இறுதியா ஒரு சிந்தனை உங்களுக்காக. மகாராஜ் அடிக்கடி கேட்கிற கேள்வி இது. நீங்க நான் இருக்கிறேன்னு உணர்றதுக்கு முன்னாடி, அதாவது காலையில தூங்கி எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி, அல்லது இந்த உடல் பிறக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்னவா இருந்தீங்க? டிசம்பர் 28, 1980 உரையாடல்ல கேட்பது போல, காலையில் நீங்கள் இருந்திருக்கும் போது அந்த விழிப்புணர்வு எங்கிருந்து வந்தது? அதற்கு முன் நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? இந்த கேள்வியோட ஆழத்தை நீங்களே சிந்திச்சு பாருங்க. இதோட இன்றைய ஆய்வை நிறைவு செய்வோம்.